ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி உளுந்து வடை பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த உளுந்து வடை போடுறதுக்கு முக்கிய ஒரு பங்கு, முக்கிய ஒரு வேலை இது இந்த மாவு அரைக்கும் பதத்தில் தான் இருக்குது. இந்த மாவு உளுந்து ஊற வச்சு அரைக்கும்போது தண்ணி சேர்க்காம நல்ல கெட்டியாக, இப்போ நான் அள்ளி காமிச்ச பார்த்தீங்களா, கையை விட்டு விழவே இல்லை. அந்த மாதிரி பந்து மாதிரி நல்லா அரைச்சாதான் உங்களுக்கு வடை போண்டா எதுவாக இருந்தாலும் எண்ணெய் இழுக்காமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அப்புறம் வெள்ளை உளுந்தில் நீங்கள் அரைச்சி சேர்த்திங்கன்னா வடை இன்னும் நல்ல கலராக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா போதும். இப்போது மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதில் நல்ல மல்லித்தழையை பொடியாக வெட்டி அலசி மேலே சேர்த்தாச்சு. அப்புறம் அரிசி மாவு சேர்த்து நீங்கள் வடை போடும் போது தான் எண்ணெய் சுத்தமாக இழுக்காமல் வடை நல்லா அப்படியே பந்து மாதிரி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அரிசி மாவு சேர்த்துக்குங்க. அப்புறம் தேவையான உப்பு, சால்ட் உப்பு தான் சேர்க்கணும். சால்ட் உப்பு கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு ஒரு வடை போட்டு அதை சாப்பிட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்குங்க. முன்னாடி உப்பு சேர்த்துறாதீங்க. அப்புறம் வடைக்கு நம்ம வெங்காயம் பொடியாக வெட்டி குண்டு குண்டாக பொடியாக, பச்சை மிளகா குண்டு குண்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பொடியாக வெட்டி சேர்த்து பிசைஞ்சு, இப்போது இது கூட உங்களுக்கு கலர் நல்லா வடை வந்து கலராக இருக்கணும்னா கடல மாவு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அப்புறம் நாங்கள் எப்போவுமே இஞ்சி அரைச்ச சாந்து சேர்த்துப்போம். இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக ஸ்கொயராக கட் பண்ணி வெட்டி கூட சேர்த்துக்குங்க. ஆனால் உங்களுக்கு இஞ்சி சேர்க்கணும், எப்படி வேணாலும் சேர்த்துக்குங்க. நான் இங்கே வீடியோ காமிக்கல, ஏன்னா நேரம் அதிகமாக ரொம்ப போகுது. எல்லோரும் நான் நிறைய வீடியோ போடுறேன், ஏன்னா வியூஸு போகலைன்னு வருத்தப்படலை, இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்க எல்லோரும் பார்க்கலையே அப்படின்னு தான் நான் வருத்தப்படுறேன். அதனால் குறைச்சி டைமில் உங்களுக்கு வீடியோ போடலான்னு இப்போ எல்லாமே ஷார்ட்டாக போடுறேன். உங்களுக்கு தெளிவாக தெரியணும், இன்னும் நல்லா ஈஸியாக புரியணும்னா என் சேனலில் நிறைய வடை வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். என்னதான் மாவை பக்குவமாக அரைச்சி வெங்காயம் சேர்த்து உப்பு போட்டு பிசைஞ்சு நாம் வடை மாவு கலந்தாலும், ஆனால் இந்த வடை போடுற பக்குவம் இதை யார் கற்றுக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக ஒரு பெரிய மாஸ்டராக இருப்பாங்க. ஏன்னா வடை போடுறதுக்கு பக்குவம் ரொம்ப முக்கியம். நம்ம அப்படியே பிடிச்சி அதை போடும்போது இந்தமாதிரி ரவுண்ட் ஷேப்பில் அழகாக நடுவில் ஓட்டை விழுந்து இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டில் யாருமே ஈஸியாக கற்றுக்க முடியாது. அப்பப்போ வடை போடும்போது வளர்ந்து வரும் மாஸ்டர். நீங்கள் போய் கூட ஒரு ஒரு வடைக்குமே கை தண்ணியில் தொட்டுக்குங்க. தொட்டு தொட்டு அதை பிடிச்சி பிடிச்சி போட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு 3 முறை 4 முறை சமையல் வேலையை செஞ்சிங்கன்னா 5வது முறை சூப்பராக வந்துடும். நாங்கள் மண்டபத்தில் செய்யும்போது ஃபஸ்ட்டு ஒரு ஈடு போட்டு அதை அரை வேக்காடு அளவுக்கு எடுத்து வச்சிடுவோம். அப்புறம் திரும்பவும் இன்னொரு ஈடு போட்டு அது அரைப்பதம் வெந்த உடனே நம்ம முன்னாடி எடுத்து வச்சிருந்த அந்த வடையை இது கூட சேர்த்து திரும்பவும் முழுமையாக நம்ம அந்த எண்ணெயில் பொரிக்கும் போது நமக்கு அதிக வடை குறைந்த நேரத்திலே போட முடியும். இந்த ஒரு காரணத்துக்காக தான் செய்கிறோம். அதனால் அப்படி செய்யும்போது உங்களுக்கு நல்ல வடை ரொம்ப அதிக அந்த மாதிரி பொன்னிறமாக மாறாமல் நமக்கு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
இப்போ பாருங்கள், அந்த அந்த அரை வேக்காடு பதத்தில் ஒரு ஈடு எடுத்து வச்சிட்றோம். திரும்ப இன்னொரு ஈடு போட்டு அப்புறம் அதை எடுத்து கொட்டிப்போம். நம்ம அந்த வடை போடுறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், வானல் பெருசாக இருக்கணும், கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஒன்று ஒன்று ஒட்டாமல் உடையாமல் நமக்கு சூப்பராக வரும். இப்போது ஒரு மண்டபத்து ஃபங்க்ஷனில் நீங்கள் வடை போட போகிறீங்க, பூரி போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக பூரி போட்டுட்டு வடை போடாதீங்க, வடையை போட்டுட்டு பூரி போடுங்க. நீங்கள் பூரியை போட்டு வடை போட்டிங்கன்னா அந்த பூரி நம்ம ஒத்துறதுக்கு மாவு சேர்ப்பலையே, அந்த மாவு எண்ணெயில் சேர்ந்து கருப்பாயிடும், வடை உங்களுக்கு நல்ல ஒரு கலராக வராது. இது ஒரு டிப்ஸாக வச்சுக்கிங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ரெண்டாவது ஈடு நல்லா அரைப்பதம் வந்த உடனே ஏற்கனவே எடுத்து வச்சிருந்த வடையை இது கூட சேர்த்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ வடை இருக்குது பாருங்கள் அந்த வானலில். அப்படியே நாங்கள் இது சீக்கிரமாக வேலையும் ஆகும், நமக்கு அனல் பதம் ரொம்ப கம்மியாகும். இந்த வடை கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மிளகு சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம இதெல்லாம் சேர்த்தாதான் வடைன்னு கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், வடைக்கு ஒரே மந்திரம் மாவு அரைக்கும் பதம். நீங்கள் மிளகு சேர்த்துக்குங்க, சேர்த்துக்காமல் போங்க. நீங்கள் வந்து இஞ்சி சேர்த்துக்குங்க, சேர்த்துக்காமல் போங்க. ஆனால் அரைக்கிற பக்குவம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது தெரிந்த நபராக நீங்கள் அந்த உளுந்து கிரைண்டரில் சேர்த்து நல்லா பந்து மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கிங்க. இதுதான் வடைக்குள்ள ஃபஸ்ட்டு மந்திரம். வடை போட்டு முடித்தாச்சு. இதை நான் உங்களுக்கு இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே அந்த எண்ணெயே இல்லாமல் உள்ளே நல்லா மாவு சாஃப்டாக நல்ல ஒரு ஜூஸியாக இருக்கும் சாப்பிட. வடை மாவில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்து வடை போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோவை புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ் என் சேனல் வீடியோ பாருங்கள். எல்லா வீடியோவும் தெளிவாக ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இதே வடை போடும் வீடியோ இன்னும் தெளிவாக தெரியணும், இன்னும் எப்படி எப்படி சேர்க்கணும், எங்கே சேர்க்கணும் உங்களுக்கு தெரியணும்னா என் சேனல் வீடியோ இப்போ பாருங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், வடை போண்டா. அதை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுப்பீங்க. உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக டக்கு டக்குன்னு சொல்லி முடிக்கிறேன். இதை விருப்பமாக தெரிஞ்சுக்கணுன்ற வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் என் சேனல் வீடியோ உள்ள போய் பாருங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக தான் என் வீடியோ, அவர்களுக்காக தான் என் உழைப்பு. வீடியோ எடுப்பதும் நானே, வீடியோ எடிட் பண்ணுவதும் நானே, பேசுவதும் நானே. ரொம்ப கடினமான வேலை. வளர்ந்து வரும் மாஸ்டர் உங்களுக்காக. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், ஷேர் பண்ணுங்கள். எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக தேவைப்படுகிறது. நான் உங்கள் நண்பன் குட்டி. என் வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கும் நண்பர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.